முதல் சாபம் நாரதருக்கு யாரு கொடுத்தது?
ஆ அக்கனா கொடுத்தாரு.
தக்கதான்.
ஆமா.
இந்த பட்ட காலக படம் கெட்ட குடியே கெடுன்றாங்க பாரு.
ஆ
அதுக்கு மேல மேல வந்து அந்த திருலோக அந்த நாரதரை சூழ்ந்துருச்சு.
அடே.
அப்புறம் தர்ப்பணம் பிடிக்க போனா அவங்க தேவர் மூவரும் அவங்க கொடுத்தாங்க சாபம்.
ஆ கொடுத்தாங்க, அவங்க அம்மா கொடுத்தாங்க.
அது சாபம். டேய், அந்த கதைக்கு போனா அந்த கதை என்ன போடும், அதை விடு.
அது எங்கேயோ போடு போடு நீ விடு.
அந்த கதையா அப்படியே விடு.
அது கூட அது கதை எங்கேயோ போடும். ஆ ஆ ஆ ஆ ஆ இருவரும் சேர்ந்தாங்க.
தாய் மறுபடியும் தக்கனும் தரணி என்று சொல்லக்கூடிய இருவரும் மறுபடியும் சேர்ந்தார்கள். ஐம்பது பெண்களை பெற்றார்கள்.
ஐயோ ஐயோ, ஐம்பது பொம்னாட்டி பசங்க.
ஆமாண்டா, ஐம்பது பெண்களை பெற்றார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த ஐம்பது பெண்களிலே தருமன் என்கிற மனுநீதிக்கு பத்து பெண்களை தந்தார்.
ஆ ஏ பத்து பெண்களே.
அந்த தருமன் என்கிற மனுநீதி யார் தெரியுமா?
யாருங்க?
சிருஷ்டிக்கு தலைவனாக விளங்கக்கூடியவன் பிரம்மதேவன்.
ஏ பிரம்மதேவன்.
பிரம்மதேவனுடைய வலது கரத்திலே தோன்றியவன் அந்த தருமன் என்கிற மனுநீதி.
ஏ ஏ தர்ம மனுநீதி.
அவனுக்கு பத்து பெண்களை கொடுத்தான்.
ஆ
ஐம்பதுல பத்து போனா இருபத்தி ஏழு பெண்களை சந்திரனுக்கு கொடுத்தான்.
இன்னும் நாற்பது பொண்ணுக்குது. ஆ ஐயோ ஐயோ, இருபத்தி ஏழு பொண்ணு இருந்தாலுங்க.
ஆமாண்டா.
ஐயா.
டேய், அந்த இருபத்தி ஏழு பெண்கள் யார் தெரியுமா?
ஆ யாரு
இப்ப ஏதாவது சுபம் ஏதாவது நடத்தணும்னா
நல்ல வேலை பார்க்கணும்னா
சில பேர் கிரக ஓரை பார்ப்பாங்க, சில பேர் நட்சத்திரம் பார்ப்பாங்க, சில பேர் லக்னத்தை பார்ப்பாங்க.
ஆமா பார்க்குறாங்க. ஏ
அது அந்த அந்தன குலத்துக்கு இப்ப நம்ம ஆளுங்கெல்லாம் கூட கத்துனாங்க.
கத்துனாங்க எல்லாமே.
அந்தன வகுப்பை சேர்ந்தவங்க துரிதமா துல்லியமா கணக்கிட்டு சொல்லுவாங்க.
அவங்க தான் பார்த்தாங்க அப்போ. ஆ
அப்படி நட்சத்திரமாக விளங்கக்கூடியவர்கள் அஸ்வினி, பரணி, பூரம், புராணம், மகம் என்று சொல்லக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அனைத்தும் பெண்ணே.
ஆ ஏ ஆ ஏ இருபத்தி பெண். ஆமா.
அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அவங்க எல்லாம் பெண்கள் தான்.
ஏ ஆ பெண்கள் தான்.
யாருக்கு கொடுத்தாங்க அவங்க இருபத்தி ஏழு பேரை?
அந்த சந்திரனுக்கு கொடுத்தாங்க.
அந்த சந்திரன் யார் தெரியுமா?
யாரு?
அத்திரி முனிவருக்கும் அனுசுயாவுக்கு பிறந்தவர் அந்த சந்திரன்.
ஏ பிறந்தவர் சந்திரன்.
அந்த சந்திரனுக்கு இருபத்தி ஏழு போனா இருபத்தி ஏழு ஒரு பத்தம்
ஆ இருபத்தி ஒரு பத்து முப்பத்தி ஏழு.
இன்னும் இருக்கக்கூடியது.
ஒன்று பதிமூணு பொண்ணு இருக்குது.
அந்த பதிமூன்று பெண்களை காசிபராகப்பட்டவர்.
ஐயோ, உங்க அப்பாவா?
ஆமாண்டா.
உங்க அப்பாவுக்கு பதிமூணு பொண்டாட்டி.
என்ன மறுபடியும் கேட்டுங்கிற?
ஐயோ சொல்லியா, உங்க அப்பாவுக்கு பதிமூணு பொண்டாட்டி.
ஆமாண்டா,
ஆ உங்க அப்பாவுக்கு பதிமூணு பொண்டாட்டி.
இந்த உலகமே எங்க அப்பாவால் தான் விருத்த உற்பத்தி ஆனது.
ஆ ஆ ஆஹா
ஒவ்வொரு வயசுலையும் நடப்பன பரப்பன ஊர்வன எல்லாம் பிறந்ததெல்லாம் என் உலகமே இதுதான்.
எல்லாரும் வயிற்றுலையும். ஆமாம்மா, உங்க அப்பா உங்க அப்பா தான்.
யாரால? எங்க அப்பாவால் தான் உற்பத்தி ஆனது.
உங்க அப்பா ரொம்ப சாமர்த்தியக்கார ஆளா இருக்குதியா?
தாய்
ஓ
குழந்தை பாக்கியம் இல்லாத தருணத்தில் எப்படி என்றால் காசிபராகப்பட்டவர், அதாவது மகாவிஷ்ணுவை அந்த பூஜையில அமர்ந்திருக்கிறாராம்.
ஆ ஏ ம்
காட்டுல சக்கரத்தை ஏற்படுத்தி அந்த பூஜையில அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஏ ஏ ஏ
இந்த திதிய மங்கையாகப்பட்டவள் தனக்கு புத்திர சந்தானம் இல்லையே என்று காசிபரை தேடிட்டு போனாராம்.
என்று ஏ
காசிபரை ஆமா, இந்த இடத்தில் என்னை சேர வேண்டும் என்று காசிபரை
கேட்டு போனாங்க திரும்பி. ஆ ஆ ஆ ஆ அழைத்தாங்க திதிமங்கை.
அழைத்தார். அப்பொழுது நான் பூஜையில வந்திருக்கேன், இது ஆகாத வேலை என்று பல நீதிமார்களை எடுத்து சொன்னார்.
ஆ ஆ வேலை ஆ
அந்த பூஜையும் கலைக்கப்பட்டது.
ஆஹா கலைக்கப்பட்டது.
பூஜையும் கலைக்கப்பட்டது.
ஆ
காசிபரும் திதிமங்கையும் சேர்ந்தார்கள்.
சேர்ந்தாங்க.
சேர்ந்தவுடனே ஞான திருஷ்டினால் என்று பார்த்தார்.
உடனே அறிந்து பார்த்து ஆ
காசிபர் என்ன பூஜையில் அமர்ந்திருந்தார்? என்னடா பூஜையில் அமர்ந்திருந்தா ஆவா
பூஜை இருந்தாரு.
ஆடா ஓடி ஏன் தலையேற்றுறாங்க வடங்க. என்ன பூஜையில் அமர்ந்திருந்தாரு?
நீ தான் சொன்ன பூஜை இருந்தாருங்க.
வாழைப்பழங்க பத்தி அவரு கொடுக்கறதுல போச்சு.
ஐயோ ஐயோ
சொல்றது விஷ்ணு மகா விஷ்ணுடைய பூஜை.
ஆ
அந்த பூஜை கலைந்ததினால் ஞான திருஷ்டி, அதாவது மனவிடத்தில் சேர்ந்தார்.
கலைஞர்தான். ஆ அறிந்து பார்த்து
ஞான திருஷ்டியில் அறிந்து பார்த்தார். அந்த பூஜையாகப்பட்டது கலைந்து போச்சு.
ஆ ஆ
அந்த மாயவன் என்று சொல்லக்கூடிய ஒருவனால், மாயவன் என்று சொல்லக்கூடிய ஒருவனால் ஒருவன் பன்றியாலும் மற்றொருவன் சிங்கத்தாலும் ஆள்வது உறுதி என்று ஞான திருஷ்டியில் அறிந்து பார்த்து திதிமங்கைக்கு சொல்லிவிட்டு மறுபடியும் கானகம் சென்று விட்டார்.
ஆ ஒருவனால் ஆ ஆ உறுதி என்று ஆ ஆ ஆஹா உன் தந்தை காசிபர் போயிட்டார்.
யாரு போனவர்?
ஆ
இவளுக்கு ஒரு எண்ணம்.
ஆ தாய் என்ன?
யார் எங்க பெற்றால தாய், அவளுக்கு ஒரு எண்ணம். குழந்தை பிறந்த உடனே மாயவன் என்று சொல்லக்கூடிய தானே இறப்பு, அதனாலே நம்முடைய வயிற்றிலே குழந்தையை வளர்க்க வேண்டும்
ஆ ஆ ஆ அதோட கீழே போறது பெற்றுக்க கூடாது.
என்ற எண்ணத்தினால் என்ற எண்ணத்தினால் தேவதன ஆண்டு என்று சொல்லக்கூடியது நூறு வருடம்.
ஆ எண்ணத்தினால் ஆ ஆ நூறு வருடம் அப்பா, நூறு வருடம்.
தேவதன ஆண்டு நூறு வருடம்.
ஏ ஏ ஆ
திதிமங்கையினுடைய கருவறையிலே நானும் எனது தம்பியாக விளங்கக்கூடிய இரண்யாக்கதன் இருவரும் அனைத்து கல்விகளிலும் தேர்ச்சி பெற்றோம்.
ஆ தேர்ச்சி பெற்று
எங்க அம்மா அதாவது நிறை மாத கர்ப்பிணியா இருக்கா, நூறு வருடம்.
ஆ ஆமா.
அப்ப எப்படி இருக்கும்?
ஐயோ வயிறு எந்த பட்சத்துல சாமி நூறு வருஷம்
கிழக்கு திசையில உதிக்கக்கூடிய சூரியனுடைய வெளிச்சம் மேற்கு திசையில போய் படலையாம்.
வெளிச்சம் அந்த பெரிய வயிறு.
அப்படிதான் சொல்றாங்க வாத்தியருங்க.
ஆ ஆ அந்த வெளிச்சம் அந்த வயிறு மறைச்சிக்கிட்டு வயிறு நீ வயிற்று தெரியல உள்ள.
இந்த வெளிச்சம் அந்த பக்கம் போய் படல. அப்பொழுது நானும் எனது தம்பியாக விளங்கக்கூடிய இரணியாக்கரனும் இருவரும் அம்மா இடத்தில் வாவார்த்தை ஆடினோம்.
ஆ ஆ வாவார்த்த ஆடிவிட்டு ஆ
அம்மா, இந்த தரணி என்று சொல்லக்கூடிய உலகத்தில் நாங்கள் பிறக்கப் போகிறோம் என்று வாவார்த்தை ஆடி நானும் என் தம்பியாக விளங்கக்கூடிய இரணியாக்கரனும் வயிற்றை பிளந்து அதிலிருந்து நாங்கள் வெளியே புறப்பட்டோம்.
பிறக்க போகிறோம் ஆடிவிட்டு ஆ ஆ ஆ வெளியே புறப்பட்டீங்க.
வெளியே புறப்பட்டு இந்த சோனிகாபுரியில் யாதொரு குறமில்லாமல் படிக்கு பேரு புகழ்வோடு சீரு சிறப்போடு லீலாவதி என்று சொல்லக்கூடிய பெண்ணை மணந்து எங்களுடைய அதாவது நிறைமாத கர்ப்பிணியா இருக்கா என் தம்பியாக விளங்கக்கூடிய இரணியாக்கரன்.
ஆ ஆ ஏ ஏ மணந்து ஆமா. ஆ
அதாவது தாய் அன்பு அண்ணியா இருந்தாலும் தாய் எப்படி பார்ப்பாங்க அம்மாவை?
ஆமா. ஏ ஐயோ தாய்க்கு மேல பாங்க அண்ணிய.
இவன் நிறைமாத கர்ப்பிணியா இருக்கா, பெரியவங்க கேட்பாங்க, என்ன அம்மா மாசமா இருக்கிற நீ ஆசைப்பட்டது கேளு, இல்லைன்னா கை கால் வீங்கி விடுவாங்க.
ஏ ஏ மாசமா மாசமா இருக்கும்போது என்னத்துமா? ஆ ஆமாம், மாசமா இருக்கும்போது கர்ப்பமா இருக்கும்போது என்னம்மா கேட்குற கேளுமா, ஆசைப்படுறது கேளு, இல்லை கை கழுவிடுன்னு கேட்பாங்க.
அப்பொழுது அந்த விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய சிறிதளவு மண் வேண்டும்னா விண்ணுலகம் எது?
ஏ ஐயோ ஐயோ ஆ ஆ விண்ணுலகம் மேல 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 ஐயோ மேலுங்க மேல யாரு விண்ணுலகம் யாரு என்ன?
எதுரா? எது? யார் தது? யாருனா விண்ணுலகம் யாருடையது?
விண்ணுலகம் கேட்டா யாரு என்ன கேட்டா?
சரி, பொண்ணுலகம் விண்ணுலகம் ரெண்டு ஒண்ணுதான்.
ஆ நீ நீ தான் போய் சொல்ல என்ன கேட்குற வார்த்தை நீ
அவன் யாரு? யாரு அவன் ஆட்சி ஆயிடுவான்? நாடோடி பையா.
நீ சொல்லு.
டேய் தமிழரசி வராங்க.
அவன் கூப்பிட்டு கேளுங்க வார்த்தைடா. போட்டோம் துட்டு வாங்கல போட்டோம் பாவம்.
டேய், பொன்னுலகம், அதாவது விண்ணுலகம் என்று சொல்லக்கூடிய பொன்னுலகத்தை ஆளக்கூடிய தேவா யாரா?
தேவர் தேவேந்திரன் தேவேந்திரன் தேவேந்திரன்.
தேவ இந்திரா. சொல் சொல்லு, தெளிவா சொல்லு, தெளிவா சொல்றா. தேவ இந்திரா போய் உட்காரு. தேவையா வாடா. டேய் டேய், அவனுக்கு எடுத்து எடுத்து வை. டேய் எடுத்து சொல்றா. போடா நீ போடா. அப்போது அந்த தேவ இந்திரனை அடித்து அதோகதம் செய்து அந்த பொன்னுலகத்தில் இருக்கக்கூடிய சிறிதளவு மண்ணை கொண்டு வந்து கொடுத்தவன் என் தம்பியாக விளங்கக்கூடிய இரண்யாக்கன்.
ஆ ஆ உன் தம்பி. ஆமா ஆமா.
டேய் அவன் டேய் போடா நீ போடா. திக்கு விஜயங்களை செய்து தேவர் மூவரை சிறைபிடித்தான்.
செய்தி. ஆமா.
டேய், அது மட்டுமல்ல, இந்த பூமா தேவியை ஒரு பாயா சுருட்டிட்டு தலையாக வச்சுக்கிட்டு படுத்துக்கணுவன்.
ஆ இல்ல ஆ உன் தம்பி.
ஆழி என்று சொல்லக்கூடிய கடல், அந்த கடலிலே நரக கோட்டை,
ஆமா. கடலிலே ஆமா பீக்கோட்டை கட்டி
அந்த நரக கோட்டை கட்டி அதுல படுத்து உறங்கிக் கொண்டிருக்கான். மாயவன் என்று சொல்லக்கூடிய அந்த பேடியாகப்பட்டவன்
ஆ
வராகம் என்றால் வெண்பன்றி அவதாரம் கொண்டு நரக கோட்டையில் புகுந்து என் தம்பியாக விளங்கக்கூடிய இரண்யாக்கதனை அவன் கொன்றான்.
ஆ பண்ணி அவதாரம் கொண்டு கொன்று குவித்தான். ஆமா.
அவன் யாரை பார்த்திருக்கணும்?
உன் மூஞ்சி பார்த்துருக்குங்க. பழமொழி சொல்லுங்க, பாலை பார்க்கணும் கூட பானி பார்க்கணும்னாங்க. பானி பாப்பா நீ இருக்கிற அந்த ஆள் வந்து அவ்வளோ மணி வேலை பண்ணிட்டு போய்க்கிறான் அந்த.
மடத்தனமோ மடத்தனமோ வராகமாகி என் தம்பி தலை கொன்றதோ வீரம் என்பதோ நியாயம். அவன் துடைகளை வெட்டி தொடு ஒளி முகத்தில் மீசை படைத்தவனானால் தான் என் பலத்தை காண்பிக்க ஒன்றாதோ.